ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் ஏகாதசி திதி வருது. அதுவும் வியாழக்கிழமையில் வரக்கூடிய இந்த ஏகாதசி விரதம் குபேர ஏகாதசி விரதம் அப்படின்னே சொல்லலாம். இந்த ஏகாதசி விரதம் அன்னைக்கு, ஏகாதசி அன்னைக்கு நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னாக்கா பெருமாளோட அருள் நமக்கு முழுவதுமாக கிடைக்கும். நம்முடைய பாவங்கள் நீங்கும், கஷ்டங்கள் விலகும். அது மட்டும் இல்லை, நமக்கு செல்வ வளம் பெருகும். ஏ ஏகாதசி விரதம் அன்னைக்கு உங்களால் விரதம் இருக்க முடிஞ்சுது அப்படின்னா நீங்கள் பெருமாளை நினைத்து விரதம் இருக்கலாம். அப்படி இல்லைனாலும் எளிய உணவுகளை நீங்கள் சாப்பிட்டு அசைவத்தை தவிர்த்து பெருமாள் கோவிலுக்கு போய் ஒரு தீபம் ஏற்றிட்டு வாங்க. போகும்பொழுது கொஞ்சம் துளசி இலைகளையும் எடுத்துக்கிட்டு போங்க. இது வந்து நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவு செல்வத்தை வாரி கொடுக்கும். திடீர் பண வரவை ஏற்படுத்தக்கூடிய ரொம்பவே எளிமையான ஒரு பரிகாரத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு நமக்கு மூன்று பொருட்கள் தேவை. மூன்றுமே நீங்கள் நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கலாம். மஞ்சள் நிற காட்டன் துணி ஒன்று எடுத்துக்கோங்க. சோழி ஐந்து வாங்கிக்கோங்க. இந்த சோழி வெள்ளை நிறத்தில் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா மஞ்சளும் பச்சையும் கலந்தா மாதிரி இருக்கும், அது கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த சோழியை இந்த சோழியை மட்டும் நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் குங்குமப்பூ வாங்கிக்கோங்க. இந்த பரிகாரத்துக்கு குங்குமப்பூ வந்து ரொம்ப முக்கியமானது. அதனால் எப்படியாவது நீங்கள் குங்குமப்பூ நீங்கள் வாங்கிடுங்க. இது எல்லாத்தையும் வாங்கி நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் இந்த பொருட்களை அப்படியே வச்சிடுங்க. மகாலட்சுமி பா தாயாரோட படத்துக்கு முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி வைத்து மனசார வேண்டிக்கோங்க. பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் மனசார வேண்டிக்கோங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு நெய் தீபம் கூட உங்கள் வீட்டில் ஏற்றி வைங்க. நீங்கள் வாங்கி வச்சிருக்கக்கூடிய அந்த மஞ்சள் துணியை அது உள்ளார ஐந்து சோழியை வைங்க. அஞ்சு குங்குமப்பூ இதழ்களை வந்து அந்த துணியில் வைங்க. இது சின்ன மூட்டையாக கட்டிக்கோங்க. இதை வந்து தாயாரோட படத்திற்கு முன்னாடி இந்த மூட்டையை அப்படியே வச்சிடுங்க. உங்களின் தேவை எதுவோ அதற்கான பணம் உங்களுக்கு கிடைக்கணும், அதற்கு வழி செய்யற செய்யுங்க அப்படின்னு மனசார வேண்டிக்கோங்க. இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு நெய்வேத்தியமாக நீங்கள் உங்களால் என்ன முடியுதோ அதை நெய்வேத்தியமாக வச்சுடுங்க. அதுக்கப்புறம் இந்த மூட்டையில் இந்த மூட்டையை அப்படியே எடுத்துக்கொண்டு போயிட்டு இந்த முடிச்ச பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வச்சுடுங்க. இந்த பீரோவில் வந்து எந்த இடத்துல வச்சாலும் சரிங்க, பணம் இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வச்சுடுங்க. நீங்கள் எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நிச்சயமாக கிடைக்கிறதற்கான வாய்ப்பு அமையும். இதை வந்து நீங்கள் வியாழக்கிழமை செய்யுங்க. அப்படி உங்களுக்கு வியாழக்கிழமை செய்ய முடியலைன்னா வெள்ளிக்கிழமை, இந்த இரண்டு நாட்களில் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த வியாழன் நீங்கள் இது போல் முடிச்சு தயார் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னாக்கா இதை அப்படியே வந்து நீங்கள் வச்சுருங்க. திருப்பி அடுத்த வாரம் நீங்கள் வந்து இதில் உள்ள அந்த சோழியை மட்டும் எடுத்துக்கிட்டு மறுபடியும் புது குங்குமம் வச்சு ஒரு முடிச்சா போட்டு வைங்க.
நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது, இந்த ரெண்டு நாளாக நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு அதிக பலனை கொடுக்கும். திடீர் பணவரவு ஏற்படுத்தக்கூடிய இந்த குங்குமப்பூ சோழி மூட்டை பரிகாரத்தில் உங்களுக்கு முழு நம்பிக்கை இருந்தால் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக குபேரர் போல வாழ்வு உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் உங்களுக்கு பஞ்சமே வராது. இதை வந்து நீங்கள் நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தையும் செஞ்சுட்டு நாளைய தினம் குபேரரையும் மனசார வேண்டிக்கோங்க. மாலை ஐந்து மணிக்கு மேலே நீங்கள் குபேரரோட வழிபாட்டை எப்பொழுதும் செய்கிறா போல் நீங்கள் அந்த வழிபாட்டையும் செய்யலாம். இந்த ஒரு முடிச்சையும் நீங்கள் தயார் பண்ணி வைக்கலாம். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்ய செய்ய முடியல அப்படின்னாக்கா நீங்கள் மாலை நேரம் ஐந்து மணிக்கு மேலே நீங்கள் இதை செய்யலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம், ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம் கூட. பெருமாளை நினச்சி முழு நம்பிக்கையோட பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் நினைத்து செய்து செய்து பாருங்கள். நாளைய தினம் ஏகாதசிங்கிறதுனால இந்த ஒரு எளிமையான பரிகாரம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நல்ல மாற்றங்களை கொடுக்கும். மிகப்பெரிய அளவில் நல்ல முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். நீங்கள் அயராத உழைக்கிறீங்க, உங்கள் உழைப்போடு சேர்த்து இது போன்ற பரிகாரம் aanmeegam செய்யும் பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணம் வந்து வீண் விரயமாகாமல் உங்கள் கைக்கு கிடைக்கும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.